அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று அந்த ராட்சதர்களை தோற்கடிப்பது பற்றி நான் பேசப்போகிறேன். ஏனென்றால் நீங்கள் எதிலாவது முன்னேற வேண்டும் என்று எப்போது நினைத்தாலும் இந்த கூட்டத்தில் உள்ள உங்கள் இருதயத்தை ஏதோ ஒன்று பற்றும். அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? இதை சாதாரணமாக சொல்லிவிட்டு நான் நிறுத்தப் போவதில்லை. உண்மையிலேயே தேவனோடு சேர்ந்து பணியாற்றி என் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை நான் காணப்போகிறேன். நான் ஒரு சாதாரண திருமணத்தை விரும்பவில்லை, ஒரு மகத்தான திருமணத்தையே விரும்பினேன். அது உண்மை. நான் ஒரு சாதாரண பெற்றோராக இருந்து என் பிள்ளைகள் வளர காத்திருந்து வீட்டை விட்டு வெளியேறப்போவது இல்லை. அந்த வருடங்களில் உள்ளபடியே என் பிள்ளைகளிடம் இழந்த செல்வாக்கை பெற நான் விரும்புகிறேன். நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு தேவனின் வார்த்தையை போதிக்கும் ஒரு கனவு உள்ளது, அது முடிந்ததும் அதை கைவிடுவீர்கள் என்று. தேவனின் விருப்பப்படி என் கனவு நிறைவேறியதும் அதை நான் நிறுத்தினால் மீண்டும் நான் பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பேன். பிறகு முன்னேறி செல்வதற்கு ஆயத்தமாவேன் அல்லது கடனிலிருந்து விடுபட விரும்புவேன். கடன்பட்டு நான் மிகவும் களைத்து விட்டேன், எனவே அதிலிருந்து நான் விடுபடுவேன். கவனமாக கேளுங்கள். நீங்கள் முன்னேறி செல்ல முடிவு செய்தவுடன் எது நடந்தாலும் அது பிரச்சனை அல்ல. இப்போது நான் சொல்வது மாறுபட்டதாக உங்களுக்கு தெரியும், ஆனால் அதுதான் உண்மை. உங்களுக்கு பிசாசிடமிருந்து எதிர்ப்பு வரும். அதற்கு நீங்கள் தயாராகவிட்டால், அதற்கான மனநிலை உங்களிடம் இல்லாவிட்டால், பிறகு நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தூக்கி எறியப்படுவீர்கள். பிறகு முதல் படியை நீங்கள் அடைய மாட்டீர்கள். நீங்கள் நினைக்கலாம், தேவன் செய்திருக்கும் சத்தியத்தின் மூலம் எல்லாம் தானாக நடைபெறும் என்று. ஆனால் அது உண்மை அல்ல. எல்லா காரியங்களும் தேவனால் முடியும். ஆனால் நாம் எதுவுமே செய்யாமல் ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தால் தேவன் மூலமாக எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காது என்பதே உண்மை. அப்போஸ்தலர் பவுல் மகத்தான ஒருவர். 1 கொரிந்தியர் 16:9 அவர் சொல்கிறார், இங்கே பயனுள்ள பணியின் கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. என்னை எதிர்க்கிறவர்களும் அநேகர் இருக்கின்றார்கள். சிறிய ராட்சதர்களும் பெரிய ராட்சதர்களும் உள்ளதை நீங்கள் அறிவீர்கள். நேற்றிரவு இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு 4 சிறிய ராட்சதர்கள் எனக்கு இருந்தார்கள். முதலாவதாக இந்த வார இறுதியான என்று என் காலில் 2 எலும்பு முறிவுகளோடு நான் போதிக்கிறேன். அதை சுற்றிலும் கட்டுகள் போட்டுள்ளேன். ஆனால் என்ன நடந்ததென்று எனக்கு தெரியாது. உண்மையில் போன வருடமே இந்த எலும்பு முறிவு எனக்கு ஏற்பட்டது. ஆனால் அதற்கு நான் சிகிச்சை செய்துள்ளேன். இருந்தாலும் மேலும் ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. எனக்கு என்ன ஆனாலும் நான் வீட்டில் இருக்கப் போவதில்லை. அது நடந்தது, நடந்து முடிந்து விட்டது. காலில் நான் கட்டு போட்டுள்ளேன். ஒருவர் என்னிடம் கேட்டார், நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்க காலில் பூட்ஸ் அணியுமாறு மருத்துவர் சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? நான் சொன்னேன், நான் போதிப்பேன். அது ஏனென்றால் எனது ஈவு என் காலில் இல்லை, அது என் வாயில் உள்ளது.
<laughs> அநேக மக்கள் எதையும் சுலபமாக கைவிடுகிறார்கள். சென்ற இரவு என்ன நடந்தது என்று நான் சொல்கிறேன். தேவ் என் காலில் கட்டு போட்டார். பிறகு நான் கூட்டத்திற்கு தயாரானேன். என் பூட்ஸை அணிந்தேன். என் கால் கட்டை மறைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தேன். என் பேண்டை அணிந்தேன். ஆனால் அது சரியாக இல்லை. அதில் அப்படி என்ன ஒரு தவறு? அது கேலிக்குரியதாக இருந்தது. பிறகு அதை சரி செய்ய முடியாமல் ஒரு புதிய பேண்டை நான் அணிந்தேன். அதை ஆல்டர் செய்ய வேண்டிய பெண் அதை ஹெம்மிங் செய்ய மறந்துவிட்டாள். ஆகவே என் பூட்ஸை அணிந்தேன், ஆடையை அணிந்தேன். ஆனால் என் பேண்டில் நிறைய சுருக்கம் இருந்தது, ஏனென்றால் அது சரியான அளவில் இல்லை. பிறகு அதை முழுவதுமாக மாற்றினேன். அதை மாற்றியதும் எல்லாம் நேர்த்தியாக இருந்தது. ஆனால் அது எனக்கு நடுக்கம் தந்தது. காரணம், அது கடைசி நிமிடத்தில் பொருந்தியது. சென்ற இரவு இங்கு வந்தேன். ஆனால் என் நற்செய்தியை மறந்தேன். அதை ஹோட்டல் அறையில் வைத்துவிட்டேன். ஆனால் அதை நான் பாதி நேரம் கூட பயன்படுத்தியது இல்லை. இருந்தாலும் அது தேவை. சில நேரங்களில் அது பயன்படும். எனவே ஹோட்டலுக்கு சென்று அந்த நற்செய்தியை எடுத்து வர நினைத்தேன். சென்ற இரவு இங்கு போதிக்க வரும் முன்பு நான் குளியல் அறைக்கு சென்றேன். இந்த மைக்ரோஃபோனை அணிந்திருந்தேன். அதில் எல்லா விதமான கார்ட்ஸும் இருந்தது. அதிலிருந்து ஒரு ஒயரை இழுத்தேன். எல்லா ஒயர்களும் கழண்டது. ஒரு முக்கியமான ஒயரை நான் இழுத்து விட்டேன். பிறகு அதை குளியல் அறையிலேயே போட்டுவிட்டேன். அந்த குழப்பத்திற்கு நடுவே சிறிய ராட்சதர்கள் இருந்தார்கள். அதுதான் உண்மை. நான் சமாதானமாகவும் அமைதியாகவும் இருக்க அது எவ்வளவு ஆபத்தான ஒன்று என்பது உங்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை. நேர்மையாக உண்மையாக சொல்கிறேன், பிசாசு என்பவன் உங்களை குழப்புவதற்கு முற்படுவான். அந்த உண்மையை கேளுங்கள். அது என்னவென்றால், நாம் குழப்பமடைந்து உணர்ச்சி வசப்பட்டவுடன் தேவனிடமிருந்து கேட்பதை தவிர்ப்போம். பிறகு நாம் அறிவதெல்லாம் நம் மனதில் உருவாகும் ஏமாற்றம்தான். அதனால் எல்லோர் மீதும் நாம் வெறுப்படைவோம். நீ எப்பவுமே இப்படித்தான், என்னை குழப்பிக்கிட்டே இருப்ப. ஏனென்றால் சில வெளிப்படையான மனிதர்கள் வெறுப்போடு என்னிடம் கேட்டார்கள், நீங்கள் மைக்ரோஃபோனை கீழே போட்டதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு. நான் சொன்னேன், நான் அதை அணைச்சிட்டு காய போட்டிருந்தேன். மைக்ரோஃபோனை பின்னால் வைத்து அமர்ந்திருப்பேன். அதன் மூலம் என் வேலையை நான் சுலபமாக செய்வதாக நினைப்பீர்கள். அதனால் அதை எரிந்துவிட விரும்புவேன். அவையெல்லாம் சாதாரண விஷயங்கள். அது தினமும் ஏற்படும் வெறுப்பு என்று கூட நீங்கள் சொல்வீர்கள். உள்ளபடியே அதுதான் என் வாழ்க்கை. உண்மையாக நேர்மையாக சொல்கிறேன். அதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று விரும்புகிறேன். அவைகளின் மூலம்தான் என் வாழ்க்கை அமைதியாக நல்ல விதமாக இருந்தது. எனவே நாம் மண்ணில் உயர்ந்து நிற்க வேண்டும். எதையும் அதைரியத்தோடு கைவிடக்கூடாது. மீண்டும் தொடங்குவதற்கு இது உங்களுக்கு தாமதமல்ல. நீங்கள் ஒரு படி முன்னே செல்லும்போது அந்த எதிரி உங்களை பின்னுக்கு தள்ள முயற்சிப்பான். அதை பற்றி யோசிக்காதீர்கள். அது ஒரு மன ரீதியான போராட்டம் அல்ல. அது நீங்கள் நேசிக்கும் மக்களிடமிருந்து வரும் தாக்குதலாகும். அதை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். தேவன் உங்களிடம் செய்ய சொல்வதை செய்யாதீர்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். அதை நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். எனவே அவர்களிடம் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள்.
ஆமென். வேதத்தில் உள்ள சில மனிதர்கள் மூலம் நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்களில் ஒருவன் நெகேமியா. இப்போது நாம் சிறிது நேரம் நெகேமியா புத்தகத்தை பார்ப்போம். அதிலிருந்து சில வேத வசனங்களை நாம் படிப்போம். அதில் உள்ள ஒரு உண்மையான கதை உங்களுக்கு உதவும் என்று நான் நினைக்கிறேன். முதலில் நாம் நெகேமியா அதிகாரம் 1 பார்ப்போம். நாம் பார்க்க போவது நெகேமியா அதிகாரம் 1. அதில் வரும் வசனம் 2, என் சகோதரரில் ஒருவனாகிய ஆனானியும் வேறு சில மனிதரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் எஞ்சி பிழைத்த யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன். நெகேமியா தனது சகோதரர்கள் பற்றியும் வேறு சில மனிதர் பற்றியும் அறிய விரும்பினான். அவர்கள் சொன்னார்கள், அங்கே எஞ்சி இருக்கிற, வசனம் 3, சிறையிருப்பில் எஞ்சி இருக்கிறவர்கள் அந்த நாட்டிலே பெரிய தீங்கையும் இகழ்ச்சியையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் நெருப்பினால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். அவர்கள் பிரச்சனையில் இருப்பதை நெகேமியா அறிந்தார். அது பற்றி ஒரு நிமிடம் யோசியுங்கள். நீங்கள் அறிந்த சில மனிதர்கள் பிரச்சனையில் இருப்பதாக கேள்விப்பட்டால் உங்கள் பிரதிபலிப்பு எப்படி இருக்கும்? அது பற்றி மிகவும் கவலைப்படும் குணம் நமக்கு இருக்க வேண்டும். தேவனிடம் அவர்களுக்கு உதவுமாறு கேட்க வேண்டும். சில நேரங்களில் நமக்கு தோன்றலாம், அது மிகவும் மோசமானது, அவர்களுக்காக நான் ஜெபிப்பேன். ஜெபிப்பது மிக நல்லது. அதே சமயம் நாம் ஜெபிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. தேவனே, நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்பினால் அது எனக்கு காட்டும். நான் சொல்வதை நன்றாக கவனியுங்கள். தேவனே, நான் ஏதாவது செய்வதை நீர் விரும்பினால் அது எனக்கு காட்டும். அப்படி சொல்வதோடு கூட அவர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்வேன், அவர்களுக்காக ஜெபிப்பேன். தேவனும் அவர்களுக்கு உதவுவார் என்று நினைப்போம். சில நேரங்களில் அப்படி ஏதாவது செய்ய வேண்டும் என்று நமக்கு தோன்றாது. அதுவே உண்மையாகும். ஒன்று தெரியுமா? நமது வாழ்க்கையின் ஒரு பகுதி தடுமாற்றமானது. நம் மகிழ்ச்சி மற்றும் உணர்ச்சியின் ஒரு பகுதி எதையும் நம்மை செய்ய விடாது. பிறர் வந்து உதவுவதற்காக காத்திருக்கும். ஆனால் அது பிறருக்கு உதவும் செயல் ஆகாது. நமது சுகத்தின் ஒரு பகுதி செயல்படும் பிறருக்கு உதவிட அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க தூண்டும். நீங்கள் தேவனை போற்றுங்கள். நீங்கள் நெகேமியாவின் பிரதிபலிப்பை அறிய விரும்புகிறேன். அதன் மூலம் தேவன் பயன்படுத்தும் ஒரு மனிதராக நெகேமியா இருந்ததை நீங்கள் அறியலாம். வசனம் 4, இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாக துக்கித்து உபவாசித்து மன்றாடி விண்ணுலகத்தின் தேவனை நோக்கினேன். எனவே தேவன் அவனது குணத்தை விரும்பியது சரியானதாகும். எல்லோரையும் பயன்படுத்தாமல் சில மனிதர்களை மட்டும் தேவன் பயன்படுத்தியது எனக்கு வியப்பாக இருக்கும். உள்ளபடியே துணிச்சலாக உள்ள சிலரை மட்டுமே தேவன் பயன்படுத்துவார். அவர்கள் எழுந்து நின்று சொல்வார்கள், நாம் எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம், பிசாசு திருடியவைகளை நாம் மீட்போம்.
இது ஒன்றும் தாமதமல்ல, இது ஒரு முழு அழிவு போல் தெரிகிறது. எனவே இதை நாம் சீர் அமைப்போம். நான் சொல்ல விரும்புவது, உங்கள் வாழ்வை நீங்கள் சீர் அமைக்கலாம். உங்கள் வாழ்வில் என்ன ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டிருந்தாலும், சோகமான விஷயம் நேர்ந்திருந்தாலும் அது ஒரு பிரச்சனை அல்ல. உங்கள் வாழ்வை நீங்கள் சீரமைக்கலாம். அது ஒரு வேலை இழப்பாகவோ, அதிர்ஷ்டத்தின் இழப்பாகவோ, மனைவியின் இழப்பாகவோ, நீங்கள் நேசித்த ஒருவரின் மரணமாகவோ, உங்கள் விவாகரத்தாகவோ, நிராகரிப்பாகவோ அல்லது மறுப்பாகவோ இருக்கலாம். மனிதர்களுக்கு அநேக விஷயங்கள் நிகழ்கிறது. உங்கள் உடல் நலம் அது பாதிக்கப்பட்டிருப்பதாக நீங்கள் உணரலாம். ஏனென்றால் உங்கள் மீது நீங்கள் அக்கறை காட்டவில்லை. எனவே மீண்டும் தொடங்க இது ஒன்றும் தாமதம் அல்ல. மீண்டும் ஆரோக்கியம் பெற இது ஒன்றும் தாமதம் அல்ல. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பது என் கவலை அல்ல. ஆனால் முயற்சி செய்து உங்கள் மீது அக்கறை காட்ட இது ஒன்றும் தாமதம் அல்ல. இது நிச்சயம் தாமதம் அல்ல. அதே சமயம் பிசாசு நம்மிடம் ஒரு பொய் சொல்வான், இது மிக தாமதம், நீங்கள் ஒரு மோசமான நிலையில் உள்ளீர்கள், இது மிகவும் தாமதம் என்று. அதன் பிறகு மீதமுள்ள உங்கள் வாழ்க்கையை சோகத்தோடு கழிப்பீர்கள். சரியான எதையும் செய்யாமல் எங்காவது இருப்பீர்கள். ஆனால் உங்களிடம் உள்ள சக்தியின் மூலம் ஒரு புதிய தொடக்கத்தை தொடங்க மாட்டீர்கள். எனவே நாம் துக்கத்தோடு வாழக்கூடாது. நாம் சரியாக செய்யாததை முதலில் அறிய வேண்டும். அந்த வரலாறில் பாடம் கற்க வேண்டும். பிறகு அதில் முன்னேறி சரியானதை செய்ய வேண்டும். நான் மிக கடனில் உள்ளேன், இது மிக தாமதம், நான் கடனிலிருந்து மீள மாட்டேன் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். அது சரியல்ல. ஒருவேளை நீங்கள் திவாலாகி அதை பதிவு செய்யும் ஒரு நிலையில் இருக்கலாம். அப்போது நீங்கள் சொல்ல வேண்டும், தேவனே, இதிலிருந்து விடுபட ஒரு திட்டம் தாரும். இது ஒன்றும் தாமதம் அல்ல, நிச்சயம் தாமதம் அல்ல. என் பண பிரச்சனையிலிருந்து மீள இது ஒன்றும் தாமதம் அல்ல. பள்ளிக்கூடம் செல்வதற்கு இது ஒன்றும் தாமதம் அல்ல. ஒரு புதிய திட்டத்தை தொடங்க இது ஒன்றும் தாமதம் அல்ல. மீண்டும் நேசிக்கப்படுவதற்கு இது ஒன்றும் தாமதம் அல்ல. நான் மீண்டும் ஆரோக்கியம் பெற இது ஒன்றும் தாமதம் அல்ல. எல்லோரும் சத்தமாக சொல்லுங்கள், இது ஒன்றும் தாமதம் அல்ல. எனவே நெகேமியா வருத்தப்பட்டு ஜெபித்தான். அந்த ஜெபத்தை தனக்காக மட்டுமல்லாமல் இஸ்ரவேலுக்காகவும் ஜெபித்தான். அது சரியான பின்பு தேவன் அவனை அழைத்தார். தேவன் தன்னை அழைத்தது அலங்கத்தை சீரமைப்பதற்காக என்பதை அவன் உணர்ச்சி பூர்வமாக உணர்ந்தான். அது ஒரு பகுதியாகும். எனவே உங்களை நான் ஊக்கப்படுத்துகிறேன். ஏதாவது ஒரு பகுதியில் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நீங்கள் உணர்ந்தால் அந்த உணர்ச்சி தேவனிடமிருந்து வருவதாகும். நான் மாம்ச ஆசைகளை பற்றி இப்போது பேசவில்லை. நான் செய்யும் காரியங்களில் நான் உணர்ச்சிகரமாக உள்ளேன். என் வாழ்வில் மக்களுக்கு வார்த்தையை போதிப்பதில் நான் உணர்ச்சிகரமாக உள்ளேன். அதற்காக கடந்த 38 ஆண்டுகளாக என் வாழ்க்கையை நான் அர்ப்பணித்துள்ளேன். தேவன் என்னை வீட்டிற்கு அழைக்கும் வரை அது நிகழும். ஏனென்றால் அவர் என்னிடம் பேசினார். அதை என் இருதயத்தில் அவர் வைத்தார். உண்மையில் அவர் என்னிடம் பேசினார். நீங்கள் எதிலாவது உணர்ச்சி வசப்பட்டிருப்பீர்கள். உங்களின் அந்த விருப்பம் நிறைவேறவில்லை என்றால் மீதமுள்ள உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றத்தோடு இருப்பீர்கள். அதுதான் உண்மை. ஆமென். நெகேமியா உணர்ச்சியோடு இருந்தான். எனவே அவன் அரசனிடம் சென்றான். அந்த அலங்கம் இடிந்திருக்கும் பகுதிக்கு செல்ல அவரிடம் அனுமதி கேட்டான். அங்குள்ள உள்ளூர் அதிகாரிகளிடம் வழங்குவதற்கான அனுமதி கடிதத்தை அவன் அரசனிடம் கேட்டான். மேலும் அங்குள்ள மர வியாபாரி தனக்கு மரங்களை வழங்குவதற்கான அனுமதி கடிதத்தையும் அவன் அரசனிடம் கேட்டான். ஒரு திட்டத்தோடு அவன் அங்கு சென்றான். அங்கிருந்த பல்வேறு மக்களிடம் பேசினான். அதற்காக சில மக்களை தூண்டினான். அவன் சொன்னான், இதுதான் எருசலேமின் நிலைமை, எனவே நாம் அலங்கத்தை சீரமைப்பது அவசியம். கவனமாய் கேளுங்கள். சில நேரங்களில் நீங்கள் கையாளும் பெரிய விஷயங்களில் ஒரு பிரச்சனை இருந்தால் மெத்தனமான சோம்பலுள்ள விசுவாசிகளின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு உங்கள் வேலையை நீங்கள் ஏன் முடிக்கக்கூடாது? அவர்களால் எதுவும் நடக்காது. ஏனென்றால் மற்றவர்களால் செய்ய முடிந்தது மட்டுமே அவர்கள் செய்வார்கள். நீங்கள் ஏன் இப்படி சொல்லக்கூடாது? இங்கே ஒரு தேவை உள்ளது, அதை நான் மட்டுமே கையாள்வது கடினம், இதில் நாம் எல்லோரும் ஈடுபடலாமே. அதாவது ஒரு திரளான மக்களை தூண்டுவதற்கும் பணி செய்ய வைப்பதற்கும் அதற்கு பொருத்தமான நபர் ஒருவர் மட்டுமே இருந்தால் போதும். அதாவது ஒரு கூட்டமாக இருக்கும் மக்களை திரட்டுவதற்கு ஒரு நபர் மட்டுமே இருந்தால் போதும். தாங்கள் செய்ய வேண்டியதை காட்டுவதற்காக அவர்கள் ஒருவரை எதிர்பார்க்கிறார்கள். ஒரு கூட்டத்தை வழிநடத்தும் ஒருவருக்காக அவர்கள் காத்திருந்து பிறகு சொல்கிறார்கள், நாம் சென்று அவர்களுக்கு உதவுவோம் என்று. நீங்கள் பிறருக்கு உதவுவதில் ஈடுபடும் போது உங்களின் பரபரப்பு அதிகரிக்கும். ஆனால் அதற்கான வல்லமையை உங்களுக்கு படைத்த தேவன் வழங்கியுள்ளார். அவர் மட்டுமே நமக்கு அந்த வல்லமையை வழங்க முடியும். ஆக அவர்களிடம் உணர்ச்சி உள்ளது, கனவு உள்ளது, ஒரு திட்டம் உள்ளது, அவர்களுக்கு அனுமதி உள்ளது. அவர்கள் வெளியே சென்று அதை தொடங்க தயாராக உள்ளார்கள். இப்போது நாம் நெகேமியா அதிகாரம் 2 வசனம் 10 பார்ப்போம். இதை ஓரோனியனான சன்பல்லாத்தும் அம்மோனியனான தொபியா என்னும் ஊழியக்காரனும் கேட்டபோது இஸ்ரவேல் புத்திரரின் நன்மையை விசாரிக்க ஒருவன் வந்தான் என்பது அவர்களுக்கு மிகவும் விசனமாயிருந்தது. இப்போது நான் சொல்வது என்னவென்றால், நாம் ஓரோனியனான சன்பல்லாத்தை பிசாசுக்காக விலக்குவோம், அம்மோனியனான தொபியாவை பிசாசின் ஆதிக்கத்திற்காக விலக்குவோம். அப்பொழுது என்ன நிகழும் என்றால், தேவன் தமது அழைப்பின் மூலம் செய்ய சொன்னதை அந்த மக்கள் செய்ய மாட்டார்கள், அதை சீரமைக்க மாட்டார்கள். பிறகு எதிரி அவர்களை தடுப்பான். அந்த மக்களை வேறு எதையாவது செய்ய சொல்லுவான். அப்படித்தான் பிசாசானவன் மக்கள் மூலம் வேலை செய்வான். அந்த வகையில் சன்பல்லாத்தும் தொபியாவும் கலக்கமடைவார்கள். நீங்கள் முன்னேறி செல்ல ஒரு தீர்மானம் எடுக்கும்போது உங்கள் எதிரியான பிசாசு துக்கப்படுவான். அது உங்களுக்கு புரிகிறதா? உங்களில் எவ்வளவு பேர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான தீர்மானம் எடுத்துள்ளீர்கள்? உங்கள் கையை உயர்த்துங்கள். மறுபக்கம் உங்களில் எவ்வளவு பேர் எதிர்ப்பை சந்தித்திருக்கிறீர்கள்? மறு கை உயர்வதை இனி பார்ப்போம். அவை பெரிய ராட்சதர்களாக இருக்கலாம், சிறிய ராட்சதர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அவைகள் உங்களை தடுத்து நிறுத்தும். அதனால் அடுத்து அதிகாரம் 2 அதிகாரம் 2 வசனம் 17, அதைத் தொடர்ந்து அநேக வசனங்கள் உள்ளது. அது முழுவதையும் இங்கு நின்றபடி நான் படிக்க முடியாது, ஏனென்றால் நீங்கள் இங்கிருந்து போய்விடுவீர்கள். எனவே அதில் முக்கியமான வசனங்களை படிக்கிறேன். நான் அவர்களை நோக்கி, எருசலேம் பாழாய் இருக்கிறதையும் அதன் வாசல்கள் நெருப்பினால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்கள். நாம் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்றேன். நம் வாழ்க்கை ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது அதை சீரமைக்க தேவனிடம் அதை விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அவர் நமக்காக பலவற்றை செய்த போதும் அது அவருக்கு ஒரு கடமையாகும். அவர் நமக்காக சிலுவையில் மரித்தார். நமக்காக அந்த விலையை அவர் கொடுத்தார். அதன் மூலம் நாம் அவரோடு கூட பந்தத்தில் இருக்க விரும்பினார். பிசாசு தோண்டும் குழியிலிருந்து நம்மை வெளியேற்றினார். அதிலிருந்து வெளிவர நீங்கள் விரும்பாவிட்டாலும் இயேசுவுக்காக அதை செய்யுங்கள். ஆமென். என் தேவனுடைய கரம் என்மேல் கிருபையாக இருக்கிறதையும் அரசன் என்னோடே சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். வசனம் 19. பிறகு பிசாசானவன் அவர்களிடம் வந்து மீண்டும் அவர்களை அச்சுறுத்தினான். ஓரோனியனான சன்பல்லாத்தும் அம்மோனியனான தொபியா என்னும் வேலைக்காரனும் அரேபியனான கேஷேமும் இதை கேட்டபோது, எங்களை கேலி செய்து எங்களை இகழ்ந்து நீங்கள் செய்கிற இந்த காரியம் என்ன? நீங்கள் அரசனுக்கு விரோதமாக கலகம் பண்ண போகிறீர்களோ என்று கேட்டான். பிறகு அவர்கள் முன்னேறுவதற்கு ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். சிலர் அவர்களை பார்த்து சிரித்தார்கள், அவர்களை கேலி செய்தார்கள். அது வேலை செய்யாது என்று அவர்களிடம் சொன்னார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் உறுதியான ஒரு தீர்மானம் எடுத்துள்ளீர்களா? நீங்கள் நேசிக்கும் ஒரு நண்பருடனோ வேறு யாருடனோ நீங்கள் இணக்கமாக இருக்க விரும்பியிருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி நினைக்கவில்லை என்று உங்களுக்கு அமைதியாக ஒரு தகவல் அனுப்பியிருக்கலாம். உண்மைதானே? என் வாழ்வில் தேவன் எனக்கு அழைப்பு விடுத்ததை சிலரிடம் நான் சொல்லும்போது அவர்கள் என்னை பார்த்து சிரித்தார்கள். எனக்கு நன்றாக நினைவில் உள்ளது, ஒரு திருச்சபையின் அருகே கேம்ப் ஃபயர் மூட்டப்பட்டிருந்தது. அங்கே நான் அமர்ந்திருந்தேன். அப்போது சிலர் காளான்களை பொறித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கே 4 அல்லது 5 பேர் அமர்ந்திருந்தோம். அப்போது எனக்கு முழுமையான தரிசனம் இருந்தது. நான் வார்த்தையை போதிப்பேன், தேவன் என்னை பயன்படுத்துவார், என் வாழ்க்கையை அவர் மாற்றுவார் என்று நினைத்தேன். நான் மிகவும் பரவசம் அடைந்தேன். அப்போது ஒரு பெண் சொன்னாள், நீங்கள் சொன்னதை சிலர் என்னிடம் சொன்னார்கள். நீங்கள் ஒரு பெரிய ஊழியத்திற்கு தலைமை வகிக்கப் போகிறீர்களாமே, உண்மையிலேயே அப்படி சொன்னீர்களா என்றாள். நான் சொன்னேன், ஆம், அது பரவசமாக உள்ளது, தேவன் என்னை பயன்படுத்துவார் என்று விசுவாசிக்கிறேன். அந்த பெண் என்னை பார்த்து சொன்னாள், உங்களிடம் உண்மையை சொல்கிறேன், அது பற்றி நாங்கள் பேசினோம். பிறகு அந்த இடத்தில் ஒரு வாக்குவாதமே நடந்தது. நாங்கள் பேசினோம், அது உண்மைதான் என்றால் அவர்கள் பேசியது இதுதான். உண்மையை சொன்னால் அதற்கான சரியான தோற்றம் உங்களிடம் இல்லை என்று நாங்கள் நினைக்கிறோம். அதனால் எனக்கு பாதிப்பில்லை, நான் இங்கே இருக்கிறேன். அது போகட்டும். அடுத்து நாம் நெகேமியா 4வது அதிகாரத்தை பார்க்கப் போகிறோம்.
சன்பல்லாத் கேட்டபோது, உங்களில் எவ்வளவு பேருக்கு சன்பல்லாத் யார் என்று தெரியும்? அவன் பிசாசின் பிரதிநிதி. அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டான். நீங்கள் எதையாவது கட்ட முற்பட்டால் என்ன கட்டுகிறீர்கள் என்பது ஒரு பிரச்சனை அல்ல. அவன் கோபம் கொண்டு எரிச்சல் அடைந்து யூதரை ஏளனம் செய்தான். அதை அவன் வேறு கோணத்தில் பார்த்தான். முதலில் அவன் எரிச்சல் அடைந்தான், ஏனென்றால் அவர்கள் அதை கட்டுவதால். பிறகு அவர்களை பார்த்து ஏளனம் செய்தான், காரணம் அவர்கள் அதை கட்டுவதால். அதன் பிறகு அவன் அதில் பைத்தியமானான். உண்மை என்னவென்றால், சில நேரங்களில் நாம் செய்யும் சில சிறிய காரியங்களை பிசாசு தடுக்க மாட்டான். பிறகு அவன் நம்மை வெறுப்படைய செய்வான். பெரிய துப்பாக்கிகளை நமக்கு எதிராக நீட்டுவான். தன் சகோதரர்களுக்கும் சமாரியாவின் சேனைக்கு முன்பாகவும் யூதர்கள் செய்கிறதென்ன என்று கேட்டான். அப்படி சொன்னதில் சிறுமைத்தனமும் குறை காண்பதும் இருந்தது. அந்த அற்பமான யூதர்கள் செய்கிறதென்ன? அவர்கள் ஒரு நாளிலே தாங்களாகவே அதை முடிப்பார்களோ? அவர்கள் தங்கள் கடவுளை வரவழைப்பார்களோ? பலியிடுவார்களோ? ஒரு நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்ட மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ? அதன் பிறகு அதை மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டே போனார்கள். ஆனால் அது நெகேமியாவை தடுக்கவில்லை. வசனம் 6, நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம். அலங்கமெல்லாம் பாதி உயரம் வரை ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது. மக்கள் வேலை செய்கிறதற்கு ஆவலாய் இருந்தார்கள். எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை துரிதமாக நடைபெறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைபட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபோது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். அங்கு என்ன நடந்தது என்று யாராவது அறிவீர்களா? அவன் செய்த காரியத்தை உங்கள் வாழ்வில் நீங்களும் செய்ய வேண்டும். அதை எதிர்ப்பு ஒன்றின் மூலம் செய்தீர்கள், அதை எதிர்ப்பு ரெண்டின் மூலம் செய்தீர்கள். தேவனே, எனக்கு புரியவில்லை, நான் சரியான விஷயத்தை செய்கிறேன், ஆனால் அதன் மூலம் எனக்கு ஒரு பிரச்சனையில் தொடங்கி இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை என்று பல பிரச்சனைகள் வருகிறது. தேவனே, அது உங்களால் நிகழ்வதில்லை, அதை நான் கைவிடப் போகிறேன். என் தேவனே, அது யாராக இருக்கும் என்று நினைத்தேன். அது மிகவும் கடினமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் அந்த ராட்சசர்களை நான் தோற்கடிப்பேன். நீங்களும் அவர்களை ஜெயிக்கலாம். நீங்கள் ராட்சதர்களை தோற்கடிக்கலாம். அதில் தடுமாற்றம் இருக்கலாம். நானும் தேவும் இந்த ஊழியத்தை தொடங்கினோம். இந்த மகத்தான ஊழியம் மூலம் அநேக மக்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் உதவுகிறோம். ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுமா? 38 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஊழியத்தை எங்கள் வீட்டின் அடித்தளத்தில் வைத்துதான் நாங்கள் தொடங்கினோம். அன்று முதல் இன்று வரை நாங்கள் எந்த எதிர்ப்பையும் சந்திக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அதில் அநேக சன்பல்லாத்துகள் இருந்தனர், அநேக தொபியாக்கள் இருந்தனர், பலதரப்பட்ட அநேக மக்களும் இருந்தனர். அவர்கள் எல்லோரும் எங்களுக்கு எதிராக இருந்தார்கள். சில நேரங்களில் நாம் நினைப்பதை விட மிகவும் கடினமான விஷயங்களை நாம் நம் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே நமது தேவன் யார் என்பதை நாம் அறிய வேண்டும். அந்த மகத்தானவர் நம்மில் இருக்கிறார், இந்த உலகத்தில் இருக்கிறார். எனவே நமக்கு எதிராக உள்ள எந்த ஆயுதமும் செயல்படாது. என் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் நான் சத்தமாக கூறியுள்ளேன், என்னில் உள்ள அவர் மகத்தானவர், இந்த உலகில் உள்ளதை விட மகத்தானவர். கிறிஸ்துவின் மூலம் ஒரு வெற்றி வீரனுக்கும் நான் மேலானவள். எனவே எந்த ஆயுதமும் என்னை எதுவும் செய்யாது. எனவே என்னை பற்றி யார் ஒருவரும் தீர்மானிக்க முடியாது. நான் தவறானவள் என்று சொல்ல முடியாது. நான் தொடங்கியதை நான் செய்து முடிப்பேன். அதையே நான் எப்போதும் சொல்வேன். அதில் நான் துணிச்சலோடு இருப்பேன். உங்களால் ஒன்றை முடிக்க முடியாவிட்டால் அதை தொடங்காதீர்கள். <laughs> தவறான தொடக்கத்தில் நான் களைத்து விட்டேன். இது என்னால் செய்ய முடியும். இது கடினமானதுதான், இருந்தாலும் இதை நான் செய்வேன். ஞாயிறு இரவு உங்கள் டின்னரை முடித்த பிறகு டயட்டில் இருப்பது சுலபம். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிடுவது சுலபம், செய்து முடிப்பதுதான் கஷ்டம். அடுத்தவங்களுக்கு சொல்லலாம், நாம செய்ய முடியாது. அதை நான் நன்கு அறிவேன். முதலில் நான் பணியை தொடங்கிய போது இறந்து விடுவேன் என்று நினைத்தேன். உண்மையிலேயே 2 வருடம் என் தொண்டை கட்டியது. என் 63வது வயது வரை நான் எதையும் தொடங்கவில்லை. அது மிக தாமதம் என்று பிசாசு சொல்லவில்லை என்று நினைக்கிறீர்களா? சமீபத்தில் என் 70வது பிறந்த நாள் முடிந்தது. ஒரு வாரத்தில் 3 முறை நான் பாரத்தோடு பணியாற்றுகிறேன். அதனால் என் சதை பருமனானது. அதை பாருங்கள். என்னிடம் காற்றில் பறக்கும் சாதனங்கள் இல்லை. என் எதிரியை கண்டதும் அவனை உதைத்து தள்ளுவேன். ஆனால் பயந்து ஒதுங்க மாட்டேன். நான் இன்னும் வலிமையோடு உள்ளேன். என் பிற்கால வாழ்விலும் தேவனுக்காக வலிமையோடு பணியாற்றுகிறேன். அவரது மகிமையை மகத்தான முறையில் விசுவாசத்தோடு நான் பகிர்வேன் என்பது உறுதி. ஆமென். இன்று உங்கள் வாழ்வில் பெரிய அளவிலான எதிர்ப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் பலன் அளிக்காமல் இருக்கக்கூடும். அதனால் நீங்கள் விரும்பியபடி உங்கள் வாழ்வு இருக்காது. ஒன்று நினைவில் இருக்கட்டும், உங்களுக்கு எதிரான எந்த ஆயுதமும் தழைக்காது. நிமிர்ந்து நில்லுங்கள். உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கும் பணியின் நடுவே தேவனின் வார்த்தையை நீங்கள் பேசுங்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.